வணக்கம், Ponni Sudhakaran. இன்றைய தலைப்பு கருப்புசாமி வழிபாடும் வரலாறும். கருப்புசாமி பற்றிய வரலாறு, அவர் வழிபடக்கூடிய முறை. கருப்புசாமி அப்படிங்கிறவர் ஒரு காவல் தெய்வமாக இன்று தென் தமிழ்நாட்டில் எல்லா பக்கத்துலேயும் ரொம்ப ஒரு அதி சக்தி கொண்ட கடவுளாக வழிபடுறாங்க. இவரை வந்து சிவனின் அம்சமாகவும் காளியின் அம்சமாகவும் ஒன்று திறந்த ஒரு சக்தி பிளம்பான ஒரு அமைப்புள்ள கடவுளாக நம்ம அனைவருமே வழிபட்டுட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ கருப்புசாமி வழிபாடு வந்து பல பல வருடமாக ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான முறைகளில் இந்த கருப்புசாமி வழிபாடு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த கருப்புசாமி வந்து பெயர்களில் ஒவ்வொரு ஊர்கள்லையும் வகை வகைகளாக வச்சுருப்பாங்க. அது வகைகள்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 18ஆம் படி கருப்புலேருந்து ஒண்டி கருப்பு, நொண்டி கருப்பு, அதே மாதிரி வாடிப்பட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கருப்பராயர், இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான கருப்பராயருக்கும் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமான விஷயங்களில் பெயர்களை கொண்டு அழைக்கிறாங்க. இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக கருப்புசாமியினுடைய ஒரே விதமான பவர்ஃபுல்லான கடவுளாக திகழ்வாங்க. இதில் பனையடி கருப்பு, முனுசாமி, சுருட்டுசாமி, இந்த மாதிரி நிறைய இவங்க எல்லாத்தினுடைய விஷயம் காவல் தெய்வம் அப்படிங்கிறதுல ரொம்ப முன்னிலையில் அதிகமான சக்தியோட சக்தி பிளம்போட திகழக்கூடியவங்க கருப்பசாமி. கற்பண்ணார்னு சொல்லுவாங்க. கற்பண்ணார், கருப்பசாமி, கற்பண்ண கடவுள் அப்படிங்கிற மாதிரி நம்ம தென் தமிழகத்தில், அதிலும் குறிப்பாக மதுரையை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப அதிதீவிரமாக குழந்தைகளுக்கு கூட அந்த கருப்புசாமியினோட பெயரெல்லாம் வச்சுருப்பாங்க, புனை பெயர்கள் மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போ இந்த கருப்புசாமி வந்துட்டு நம்மளுடைய பண்பாட்டில் தமிழ்நாட்டில் பர்டிகுலராக இந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருடைய மனதுக்குள்ளரையும் ஆளுமைகள் செலுத்துவதற்கான காரணம் என்ன, எதனால் இந்த அளவுக்கு அவர் மேலே அதீதமான ஒரு பாசத்தோடையும் பிணைப்போடையும் பற்றுதலோடையும் நம்ம வழிபாட்டு முறைகளை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவர் வந்து பார்ப்பதற்கு ஒரு கம்பீரமான முறுக்கு மீசையோட கருத்த உருவமோடு திறந்த புஜங்களோட குதிரை வெள்ளை குதிரை வாகனத்தில் பலதரப்பட்ட பார்த்தே மிரண்டு பயப்படக்கூடிய ஆயுதங்களையும் கையில் வைத்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். அப்போ அந்த தெய்வத்திட்ட என்ன விஷயங்களை வந்து நீங்கள் போய் முறையிட்டாலும் அவர் வந்து அந்த தெய்வம் வந்து நமக்கான தேவைகளை நிவர்த்தி பண்ணும் என்பது சாலச்சிறந்த உண்மை. பட் ஆனால் அதில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், உண்மையாக இருக்கணும், பொய் பேசக்கூடாது. அவர்கிட்ட போய் சரணடைஞ்சு மனதார உண்மையாக வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த வழிபாட்டுக்கு பலன் உண்டு.
நடிக்கக்கூடாது. கருப்பராயர்கிட்ட மட்டும் தேவைக்காகவும் சூழ்நிலைக்காகவும் நடிப்பை வெளிப்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான விஷயத்தை நீங்கள் அனுபவ ரீதியாக உணர்வீங்க. உண்மை மட்டும்தான் அவர் ஏற்றுக்குவார். என்ன காரணம்? அந்த குணாதிசயம் அவ்வளோ முரட்டு சுவாபம் உள்ள, பார்ப்பவர்களை மிரட்டும் உருவத்தோடு ஒரு பவர்ஃபுல்லாக ஆப்போசிட்டில் எதிரிகளை அழிக்கக்கூடிய வல்லமையோட திகழக்கூடிய அந்த கருப்பராயருக்கு, கருப்பசாமிக்கு ரொம்ப இலகியமான மனது, அப்படியே ரொம்ப குழந்தைத்தனமான மனதுள்ள ஒரு கடவுள். குழந்தைத்தனமாக இருக்கக்கூடியவங்களை ஏமாற்றலாமா? ஏமாற்றக்கூடாது. ஸோ ஏமாற்றினால் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவங்களுக்கு பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறது நேர்த்தியான ஒரு விஷயம். ஸோ இதை எப்படி நம்ம வந்து தீர்வுகள் எடுக்கணும்? கருப்பசாமியினுடைய விஷயத்தில் வழிபாட்டு முறைகளில் நம்ம எப்படி வந்து வழிபடும் பொழுது இந்த விஷயங்களுக்கு தீர்வுகள் ஏற்படும் அப்படின்னா, காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய எல்லா விதமான பெண் தெய்வங்களுக்கும் துணை தெய்வமாக காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த கருப்பராயர் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையில் பலதரப்பட்ட விஷயங்களுக்கு நம்மை வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய ஒரு கடவுளாக திகழ்கிறார். அப்போ அந்த கருப்பராயரை வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கையில் என்ன விதமான விஷயங்கள், என்ன விதமான பலாபலன்கள் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கும் பொழுது, இவருடைய வாழ்க்கையினுடைய வரலாறு என்ன, இவருடைய பிறப்பு சூட்சமம் என்ன, கருப்பராயரனுடைய வாழ்க்கை வரலாறு முறை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஸ்ரீராமர் அவருடைய குழந்தையில சீதைக்கு லவன் என்று கொள்ளக்கூடிய ஒரு குழந்தை, அந்த குழந்தைய சீதையாகப்பட்டவங்க வால்மீகி முனிவர்கிட்ட கொடுத்துட்டு தண்ணி எடுப்பதற்காக போயிருப்பாங்க. போயிட்டு ரிட்டன் வர்றதுக்கு உள்ளார ரிட்டன் வந்து அந்த குழந்தைய வந்து உணவூட்டுறதுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது வால்மீகி முனிவருக்கு தெரியாது. அப்போது வால்மீகி முனிவர் குழந்தையை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு மன ரீதியாக பயந்து தர்பை புல்லில் தன்னுடைய சக்தி அனைத்தையும் ஒன்று திரட்டி ஒரு குழந்தையை உருவாக்குவார். அந்த குழந்தை பெயர் குசன். அப்போது அந்த குழந்தையும் வந்து சீதை பிராட்டியார் வந்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட அந்த குழந்தையை கொடுக்கும் பொழுது அந்த குழந்தையை இவங்க என்ன நிகழ்வு நடந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தையும் சேர்த்து இவங்க வளர்ப்பாங்க. பிறகு ஸ்ரீராமர் வந்து இந்த குழந்தையில எது நமது குழந்தை அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது சீதை வந்துட்டு தீ குளிக்கும் பொழுது குழந்தைகளையும் தீ குளிக்க சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த ரெண்டு குழந்தைகளும் தீயில் கருகுவதற்காக இறங்கும். அப்போது லவன் வந்து தீயிலிருந்து மீண்டு வெளியில் வந்துடுவார், குஷன் வந்து தீயில கருகிட்டு இருப்பார். அப்போ ராமர் வந்து தன்னோட சக்தியை வச்சு அந்த குழந்தையை மீட்டெடுத்து அப்பொழுது ஏற்பட்ட அந்த கரினால் ஏற்பட்ட ஒரு உருவத்தில் அவர் கருப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு உருவத்துக்குள்ளார் வந்து கற்பராயர் என்ற ஒரு விஷயத்த அவர் அடைகிறார். இப்போ இதுதான் அவருடைய பிறப்பினுடைய சூட்சம வரலாறு. அப்போது ஸ்ரீராமபிரானை பற்றி உங்களை எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு சக்தியின் பிளம்பாக இருக்கக்கூடிய அந்த கருப்பராயரனுடைய வழிபாடு அப்படிங்கிறது எல்லாத்தினுடைய தேவைகளுக்கும் நிவர்த்தி பண்ணக்கூடிய வழிபாடு. குலதெய்வ தடைகள், கெட்ட சக்திகளினுடைய விளைவுகள், பெல்லி சூனியம் ஏவல், இது எப்படியாப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அதை அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வழிபாட்டு முறை அப்படின்னு எடுத்துக்கிறதுல நம்ம காவல் தெய்வத்தில் மிக வலிமையான தெய்வம் அப்படின்னா கருப்பராயர் தான். ஸோ இந்த கருப்பராயர் வழிபாடு நீங்கள் வந்து வழிபாடுகளை கடைபிடிச்சிட்டு வர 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 உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய பரிமாணங்கள் ஏற்பட்டுகிட்டே வரும். கெட்ட விஷயங்கள் எதுவும் நம்மளை அண்டாது, திஷ்டிகள் எந்த விதத்துலையும் நம்மளை தொடாது, தீவினைகள் எதுவும் நம்மளை வந்து துரத்தாது. ஸோ குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை எடுத்துட்டு கருப்பராயரனுடைய ஆசீர்வாதத்தையும் எடுத்து நீங்கள் காவல் தெய்வத்தோடு இணைத்து பயணம் பண்ணும் பொழுது அவருடைய ஆசீர்வாதம் நம்மளை சுற்றி என்றுமே காவல் காக்கும். அதனால் காவல் தெய்வத்தில் கருப்பராயரனுடைய அந்த வழிபாட்டு முறையும் அவருடைய வரலாறும் தெரிந்து கொண்டு அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்மளுடைய வழிபாடுகளை கொண்டு போய் நம்மளுடைய வேண்டுதல்களை கொண்டு போய் அவர் பாதத்தில் சமர்ப்பிக்கும் பொழுது கண்டிப்பாக அது நிறைவேறும். ஸோ இதில் வந்து தென் தமிழ்நாட்டில் குறிப்பாக மதுரை மற்றும் மற்ற வட்டாரங்களில் இந்த மாமிச விருந்துகள், போதை வஸ் அப்படிங்கிற விஷயம், மது, இது எல்லாமே சேர்த்து சுருட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் படைப்பாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவருடைய வழக்கம் அப்படிங்கிற விஷயம், பழக்கத்தில் இருந்த ஒரு வழக்கம் அப்படிங்கிற விஷயம் இன்றைய வரைக்கும் எல்லா இடத்துலையும் வந்து மாமிசம் கெடா வெட்டி, மது வைத்து, சுருட்டு வைத்து, படையலிட்டு, பொங்கல் வைத்து வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக அவரை திருப்திப்படுத்துறது, மகிழ்ச்சிப்படுத்துறது, அவருக்கான விஷயங்களை கொடுத்து அவரை மகிழ்ச்சிப்படுத்தி நம்ம வேண்டுதல்களை அவரை பாதங்களை சமர்ப்பிக்கிறதுங்கிற முறை. ஸோ இந்த முறையும் வந்துட்டு இன்றைய வரைக்கும் சரியான முறையாக தான் நடந்துட்டுருக்கு. இது நல்ல விஷயம்தான். அதாவது பலி கொடுத்து செய்யக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வந்து உயிர்களை பலி கொடுத்து செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது பாரம்பரியத்திலிருந்து இப்போ வரைக்குமே நம்ம தெய்வ வழிபாட்டு முறைகளில் இருக்குது. ஸோ அதன் மூலியமாக இந்த வழிபாடுகள் இன்றைய வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு முறையான வழிபாட்டு முறைகள். அதில் காவல் தெய்வத்தில் இந்த கருப்பராயருக்கான வழிபாடு அப்படிங்கிறது நீங்கள் வழிபட்டு உங்களுடைய குடும்பத்திற்கான தேவைகள், நம்ம குடும்பம் சுற்றி ஏற்படக்கூடிய தீவினைகளால் ஏற்படக்கூடிய நெகட்டிவிட்டி, திருஷ்டி, இந்த மாதிரி எந்த விஷயங்கள் இருந்தாலும் கருப்பராயர் கோயிலில் போய் வழிபட்டு அந்த தீர்த்தம் மற்றும் அந்த கனி, எலுமிச்சங்கனியை வாங்கி பயன்படுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த மாற்றங்கள் வரும். இந்த கருப்பராயரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இது சம்மந்தப்பட்ட ஒரு விதமான தெளிவான பதிவு, வீடியோ பதிவு நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி ஒரு பிளாகும் எங்களோட வெப்சைட்டில் பதிவு பண்ணியிருக்கோம், போய் படித்து பாருங்கள். அதுலேயும் தெளிவான விஷயங்கள் பதிவுகளாக எழுதப்பட்டிருக்கும். நன்றி. Ponni Sudhakaran.